அனைவருக்கும் வணக்கம். லக்‌ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன். நமது பண்ணையிலிருந்து அன்னூருக்கு விற்பனையான பெட்டை குட்டிகள் சோஜத்துங்க. இந்த குட்டிகளோட வயசு பார்த்தீங்கன்னா 6 மாதம் முடிஞ்சிருச்சுங்க. இதனோட எடை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குட்டியும் 31 கிலோ, மொத்தம் 62 கிலோ வெயிட்டுங்க. இது வந்து அன்னூருக்கு போகுது. அன்னூரில் வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட கிடாய் எடுத்துருக்குறாங்க. அந்த கிடாய் எடுத்து கிடாயோட வளர்ச்சியை பார்த்துட்டு பெட்டை குட்டிகள் வேணும்னு சொல்லியிருந்தாருங்க. புக் பண்ணியிருந்தாரு. நம்மக்கிட்ட இருந்து கொடுத்த பெட்டை குட்டிகள் ரெடி. இந்த குட்டி தாங்க. இந்த குட்டிகளோட வளர்ச்சி மாதம் 7 கிலோ லெவலுக்கு இருக்குது. அங்கே நல்லா இருக்குது, எனக்கு பெட்டை குட்டிகள் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதனால் அந்த பெட்டை குட்டிகள் கொடுத்தோம். இது வந்து நமக்கு டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம சிவகிரி கிட்டில் ஃபார்ம் வந்து சென்னையிலேருந்து மாடு ஏற்றிக்கிட்டு கொண்டாந்து இறக்கிட்டு அவங்க வண்டியிலே இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு கேட்டிருந்தோம். அண்ணாகிட்ட ஹெல்ப் கேட்டோம். பண்ணி கொடுக்கலாங்க, நம்மளுக்கு வண்டி போகுது, ஏற்றி விடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களோட வண்டியிலே நம்ம ஏற்றி அங்கே இன்றைக்கி டெலிவரி கொடுத்துட்டாங்க. டெலிவரி ஆகிடுச்சிங்க. சிவகிரி கிட்டில் ஃபார்ம் நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டாக பண்ணும்போது அவங்களுக்கு ஜாயிண்டிங் டிரான்ஸ்போர்ட் ஈஸியாக பண்ணி கொடுத்துட்றாங்க. கொஞ்சம் காஸ்ட் வைஸும் பார்த்திங்கன்னா கம்மியாக போயிடுதுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.